பெண்கள் அணியில் சக்தி கைலாஷ் சேலம் இருபத்தி நான்கு, பீனிக்ஸ் திருவண்ணாமலை ஏழு. Once I repeat, next week match, National Bangalore, P G M Kallakurichi. ரெடியா உள்ள வந்துருமா? P G M Kallakurichi, National Bangalore. இதோ ஆணுக்கான லீக் போட்டி துவங்கிவிட்டது. மூன்றாவது லீக் போட்டி. ஆடுகின்ற அணிகள் Karpagam யூனிவர்சிட்டி கோவை, ஜெய் பவானி Chennai. பார்ப்போம், ஜெய் பவானியா Karpagam யூனிவர்சிட்டி கோவையா, கோவையா Chennai யா? பார்ப்போம். ஜெய் பவானி பாடிக்கொண்டிருக்கின்றார். புள்ளிகளை எடுப்பாரா கொடுப்பாரா? One point goes to Karpagam University Coimbatore. ஒன்பது இருபத்தி ஐந்து. பீனிக்ஸ் திருவண்ணாமலை ஒன்பது, சக்தி கைலாஷ் சேலம் இருபத்தி ஐந்து.
ஆண்கள் பிரிவில் Karpagam யூனிவர்சிட்டி கோவை மூன்று, ஜெய்பவானி Chennai. புள்ளி கணக்கு இன்னும் துவங்கவில்லை.
This is first call. Seven Brothers Ambattur, Yenepoya University Kerala. Please be ready. Next match, league match. Seven Brothers Ambattur, Yenepoya University Kerala. Please be ready. First call for you. Seven Brothers Ambattur, Yenepoya University Kerala. First call for you. Please be ready. Next women league match. Article first call. National Bangalore, T G M Kallakurichi. Be ready. வாப்படி கிடையாதுமா. பத்துக்கு இருபத்தி ஆறு. பத்து பீஸ் திருவண்ணாமலை, இருபத்தி ஆறு சக்தி கைலாஷ்.
ஆண்கள் பிரிவில் கற்பகம் யூனிவர்சிட்டி கோவை நான்கு, ஜெய் பவானி Chennai இரண்டு. இரண்டு புள்ளி முன்னிலையில் Karpagam university Kovai.
National Bangalore women league match, T G M Kallakurichi.
நண்பர்களே, பிக்சர்ஸ் போட்டாச்சு பாருங்க. குரூப்பில் pictures போட்டாச்சு.
T G M Kallakurichi, National Bangalore. Please be ready.
League match pictures போட்டாச்சு, பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டுமே.
Seven Brothers Ambattur, Yenepoya University Kerala. Seven Brothers Ambattur. பன்னிரெண்டு பி திருவண்ணாமலை, இருபத்தி எட்டு சக்தி கைலாஷ். சலோ. One point goes to Tiruvannamalai Phoenix. Thirteen. I request second call. The next women league match, National Bangalore, T G M Kallakurichi. Please be ready, be on. ஆண்கள் பகுதியில் Seven Brothers Ambattur, Yenepoya University Kerala.
வேல்ஸுக்கு என்ன ரவுண்டு சொல்ல நண்பா?
ஆண்கள் பிரிவில் Karpagam யூனிவர்சிட்டி கோவை பத்து, ஜெய்பவானி Chennai இரண்டு. எட்டு புள்ளி முன்னிலையில் Karpagam யூனிவர்சிட்டி கோவை.
Karpagam யூனிவர்சிட்டி பத்து, ஜெய்பவானி மூன்று.
எங்களது அழைப்பை ஏற்று முன்னாள் முதலமைச்சர் அம்மாவுடைய எழுபத்தி ஏழாவது வருகை தந்த மதிப்புக்கு மதிப்புரிய வருங்கால முதலமைச்சருடைய
டீம் லிஸ்ட் போஸ்ட் போட்டிருக்கேன் பாருங்க நண்பர்களே. லீக் பிக்சர்ஸ் போட்டாச்சு, பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டுமே செக் பண்ணிக்கோங்க.
National Bangalore P D M complex P D M Kallakurichi உலகமா P D M Kallakurichi National Bangalore National Bangalore Last final call for you. Women League match, P G M Kallakurichi, National Bangalore. Hello, National Bangalore.
அண்ணா நீங்கள்லாம் வந்துருங்கண்ணா, camera மறைக்குது.
P G M Complex,
அப்படியே எல்லாம் அண்ணா
ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா.
அனைவரும் இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
National Bangalore.
அனைவரும் இருக்கையில் அமருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Last final call, National Bangalore Women League match, National Bangalore, P G M Kallakurichi.
ஏப்பா முன்னால் இருக்கிறாங்க, சம்பத்து அந்த சால்வாங்க முன்னால் இருக்கிறவங்க தயவு செஞ்சு வழி விடுங்க. முருகா வழி விடாம மேட்ச் பார்க்கணுங்கிறாங்க, வழி விட மாட்டீங்களா?
டீம் லிஸ்ட்டு போட்டிருக்கேன் பாருங்க பிரதர்ஸ்.
அசோக் சார் உட்காருங்க.
டீம் லிஸ்ட்டு போட்டிருக்கிறோம், என்னென்ன டீம் இருக்குது அப்படின்னு பாய்ஸ் கேர்ள்ஸில் லீக் ஆடுறாங்கங்கிறது லிஸ்ட் இருக்குது பாருங்கள்.
அண்ணா அப்படியே பின்னாடி வாங்கண்ணா கொஞ்சம் ப்ளீஸ். அண்ணா
யூடியூப்பில் கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருக்கிறோம், செக் பண்ணிக்கோங்க.
ஆனந்த வா உட்கார். சாப்பிட போறாங்க. சுரேஷ் உட்காருங்க. மிகவும் அருமையான மேட்ச். Chennai டீம் நான்கு பாயிண்ட், கோவை டீம் பதினைந்து பாயிண்ட்.
Women League match, National Bangalore.
அடுத்து பெண்கள் அணியினரை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
National
அனைவரும் இருக்கையில் அமருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
National Bangalore T G M Kallakurichi women team.
ஒரு துளி மழையில தொடங்குது பெருங்கடல்தான் முதலடி.
Kumar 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 team பாரு, டீம் டீம் பாரு, women team National Bangalore T G M Kallakurichi
உட்காருங்க. சும்மா திருப்பி என்னையே வளர்த்து பார்த்தீங்க. உட்காருங்க.
team வாங்க sir. National Bangalore women team
அருமை அருமை. கோவை அணியினர் பதினேழு பாயிண்ட், Chennai அணியினர் நான்கு பாயிண்ட்.
T G M Kallakurichi National Bangalore.
பெண்கள் அணியினரை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Sound Brothers Ambattur Europe City Kerala men team be ready. Last final call National Bangalore T G M Kallakurichi உள்ளவாமா sir. பேரு டீம் வந்து டீம் உள்ள sir. Women team National Bangalore.
பெண்கள் அணியினர் களத்துக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் அணியினர் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏய், அவங்க வழி விடு. பெண்களை வர சொல்ல உள்ள பெண்கள் அணி வர சொல்ல வழி தெரியாது. அருமை அருமை அருமை. சிறப்பான ஆட்டம், சிறப்பான ஆட்டம். கோவை அணியினர் இருபத்தோரு பாயிண்ட், Chennai அணியினர் ஆறு பாயிண்ட்.
ஐசிஎஃப் இல்லை நண்பர்களே, வேல்ஸ் யூனிவர்சிட்டி தான் இருக்குது. வேல்ஸ் யூனிவர்சிட்டிக்கு ரவுண்டு வரும் வரும் வரும். ஒரு ஒரு பால்ல அப்படியே ஒரு ஒரு மேட்ச் வரிசையாக வரும்.
கர்நாடகா அணி களத்திற்கு வந்து விட்டது.
இதோ நேஷனல் பெங்களூர் வந்து விட்டார்கள். டிஜிஎம் காம்ப்ளெக்ஸ் டிஜிஎம் கள்ளக்குறிச்சி. ஆமா,
வேல்ஸு இருக்கு இருக்கு இருக்கு. ரவுண்டு இன்னும் போடலை. வரிசையாக வரும். ஒரு ஒரு பாலுக்கு ஒரு ஒரு டீம் ஆடுவாங்க.
டிஜிஎம் கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி பெங்களூர் ரெண்டாயிரத்தி பாருங்க, எவ்வளோ பாருங்க.
அடுத்த அணியும் பெண்கள் அணியினர் களமிறங்கிவிட்டனர். மிகவும் ஆட்டம் விறுவிறுப்பாக
Bhaskar Bhuvana umpires. Bhaskar Bhuvana umpires. Bhaskar Bhuvana umpires.
அனைவரும் இருக்கையில் அமர்ந்த தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid Subramani, third raid.
சாரில கொடுப்பா Sampath.
Scorer யார் போறாங்க பாருங்க. ஸ்கோர் யாரு? நீ போடுறியா? மாத்திக்கோ. நீ திருவா, நீ மாத்திக்கோ. திருவா ஸ்கோரர். ரெண்டு பேரும்
ஐயா.
குமார்
அருமை அருமை. கோவை அணியினர் இருபத்தி மூணு பாயிண்ட் இருபத்தி நான்கு, Chennai அணியினர் எட்டு.
சேலம் அழகாபுரம் கதிரவன் பிரதர்ஸ் அவங்க டீம் இங்கே ஆட வரல. ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு அவங்க தான் மேட்ச் நடத்த போகிறாங்க, பெரிய மேட்ச்சு.
ஆண்கள் பிரிவில் மிக அருமையான ஆட்டம் நடைபெற்று இருக்கிறது.
குமார் வாங்கப்பா. ஏய் பாஸ்கர், கொஞ்சம் திரும்ப முடியாது உட்காந்து.
சாமியப்பன் அண்ணா அவர்களை இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்தியன் பிளேயர் சாமியப்பன் அவர்களுக்கு ஹெல்ப் செய்கிறார்கள். சாமி அகாடமியுடைய உரிமையாளர் சாமியப்பன், செக்ரட்டரி, சேலம் மாவட்ட கபடி கழகம், இந்தியன் பிளேயர்.
சிறப்பான ஆட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கற்பகம் கோவை இருபத்தி நான்கு, Chennai.
Seven Brothers Ambattur, Europe University, please be ready Kerala. Seven Brothers Ambattur, Europe University.
அனைவரும் இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சண்முக ரிப்போர்ட்டர்
Sir, அடுத்த ஆண்கள் லீக் போட்டி ஆட வேண்டிய Seven Brothers Ambattur, Europe University Kerala, be ready.
சிறப்பு கவனம் செலுத்தும்.
டேய் வாடா, அந்த பிசினஸ் பிசினஸ் வாங்கிட்டு
அனைவரும் இருக்கையில் அமரவும்.
அங்கே அங்கே
Please take your seat.
மறக்காத எல்லாம் உட்காருங்க, தயவு செஞ்சு. சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்ல, எல்லாம் பாக்குறாங்க, மேட்ச் பாக்குறாங்க.
Salem Karur K K C Salem. The next league match Salem Karur K K Salem be ready. The next women league match.
ஆட்டம் ஆரம்பி.
அவன் யாருக்கு தோத்தாங்க? அப்படி மாத்தா எடுத்து ஆர மாட்டேங்கிறோம். மாத்தா போட்டு ஆரம்பம். கேகேசி அப்படி போகக்கூடாது, இப்படிதான் போகணும். சேலம் காலேஜ் மாத்தா போடு. சேலம் காலேஜ் மாத்தா வா பண்ணுமா. Matha Salem college. Next match
அருமை அருமை. கோவை அணியினர் இருபத்தி ஏழு, Chennai அணியினர் பதினொன்று.
Matha Bangalore Salem college வா பண்ணுமா. Women league match ஆண்கள் பகுதியில் ஏற்கனவே அறிவித்து விட்டோம். Seven brothers Loyola university Kerala.
பெண்கள் அணியினர் பெங்களூர் அணியினர் மற்றும் கள்ளக்குறிச்சி அணியினர் ஆட்டம் மிகவும் சிறப்பாக இருக்கும்.
ரெண்டுமே போட்டிருக்கனே, ஒரே ஃபோட்டோவில் ரெண்டுமே இருக்கும் பாருங்க. சாரி, ஒரே போஸ்ட்டில் ரெண்டுமே இருக்கும். ரெண்டு போஸ்ட் ரெண்டு ஃபோட்டோ இருக்கும்.
பெங்களூர் ஒன்று, Kallakurichi அணியினர் ஒன்று.
ஒன்று, National Bangalore one.
இரு அணிகளும் சமநிலையில் உள்ளன. ஆண்கள் பிரிவில் கோவை இருபத்தி ஏழு, Chennai பதிமூன்று.
Second call, the next league match, the men's section, Seven Brothers Ambattur, Yogapriya University Kerala. Please be ready. Seven Brothers Ambattur, Yogapriya University Kerala.
S R M ஐசிஎஃப்லாம் இல்லைங்க. அவங்கெல்லாம் நேற்றுக்கு அங்கே ஆடினாங்கல்ல புதுக்கோட்டையில்,
அருமை அருமை அருமை,
அங்கே ஆடின டீம் எதுவுமே வரல.
மிகவும் அருமையான ரைடு. ஆண்கள் பிரிவில்
Last program in the women league, men league match,
Kovai இருபத்தி ஏழு, Chennai பதினான்கு.
Seven Brothers Ambattur, Yogapriya University.
பெண்கள் அணியில் Bangalore மூன்று, கள்ளக்குறிச்சி ஒன்று.
One In the men league match, Seven Brothers Ambattur, Yogapriya University Kerala.
ஆண்கள் அணியில் யார் வெற்றி பெற்றிருக்காங்க?
Karpagam University Coimbatore வெற்றி பெற்றுள்ளார்கள். Karpagam University.